பரலோகராஜ்யம் விலையுயர்ந்த ஒரு முத்து, அதுக்கு விலையே கிடையாது. விலை உயர்ந்த முத்து, யாராலையும் அவ்வளவு மதிப்பிட முடியாத அளவுக்கு அவ்வளவு விலையேறப்பட்டது. மத்தேயு பதிமூணு நாற்பத்தஞ்சில் அவர் சொல்கிறாரு, மேலும் பரலோகராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாக இருக்கிறது. வியாபாரிக்கு ஒப்பாக இருக்கா? என்ன வியாபாரி? நல்ல முத்தை தேடிட்டு அலையிறானாம். கையில் கிடைச்சதெல்லாம் பிறக்கி எடுத்து இதெல்லாம் முத்து தான் சொல்லி எடுத்து வைக்கிறது இல்லை. அது உலகத்தில் நிறைய ஜனங்க இருக்கிறாங்க, என்னத்தையோ வயிற்றுக்கு பாடுபட்டோம், உலக நாள் கடந்து போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் அப்படி இல்லை, நல்ல முத்து என்னன்னு தேடுவாங்க. அப்படி தேடுகிற ஒரு வியாபாரிக்கு அது ஒப்பாக இருக்குதா? இவர் ஒரு வியாபாரி. இதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். யார்கிட்டயா விற்கணும்னு நினைக்கிறான், அவன் போய் தேடுறான். தேட தேடக்கூடிய மனுஷன்னா இந்த முத்தை கண்டுபிடிக்க முடியும். இதை உள்ளே தேடணும். நல்ல முத்து என்ன, இதில் நான் சுதந்திரிக்க வேண்டியது என்ன? ஆபிரகாம் அப்படி இருந்தா, தானியேல் அப்படி இருந்தார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அப்படி இருந்தாங்க, இவங்க அப்படி இருந்தா, அவங்க இதெல்லாம் பழைய ஏற்பாட்டு காலம்ப்பா. அவங்க மாம்சத்தில் இருந்தாங்க. இந்த பூமியில் இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார்? அவருக்குள்ளே இருந்த பரிசுத்தாவியினுடைய கிரியை என்ன? அவர் வளர்ந்து கொடுத்துருக்கிற முத்துக்கள் என்ன? அவர் வாயிலிருந்து புறப்பட்ட முத்து, அதை தேட சொல்கிறாரு. அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பெரிய பாக்கியவானாக இருப்பீங்க. அதை சொல்கிறாரு மத்தேயு பதிமூணு நாற்பத்தாறில் அடுத்த வசனத்தில், அவன் இப்படி தேடுகிற மனுஷன் விலையுயர்ந்த ஒரு ஒரு முத்தை கண்டு, <laughs> நிறையா முத்து இல்லைப்பா, ஒரு முத்து தான். அந்த ஒரு முத்து எப்படி இருக்கா? உன்னை தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று, இது வேறு யாருக்கும் கிடைக்காத பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்லி அதை கொள்ளுகிறான். இந்த பூமியில் அதை பிடிச்சிக்கிறான். அந்த விலையேறப்பட்ட முத்தை தனக்குண்ட சொந்தமாக்கி கொள்கிறானா. அது எப்படி எல்லாவற்றையும் விற்று அப்படிங்கிறதான் பின்னால் பார்க்க போகிறோம். சரி, இது எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், முதலாவது தேவ ஞானம் நமக்குள்ளே வரணும். இயேசு கிறிஸ்து ஆவியில் வளர்ந்து ஞானத்திலே வளர்ந்தாருன்னு இருக்கு. அவருக்கே வேண்டியிருந்தது. இப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இன்னும் சொல்லு, வேதம் சொல்லுது, ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தில், அவரே நமக்கு ஞானமாயிடுறாரு. முதல்ல அவரை கண்டுபிடி, அந்த ஞானம் வேணும். அதான் அவர் சொல்கிறாரு நீதிமொழி மூணு பதிமூணில், ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள்.
இதுதான் அவருடைய மலைப்பிரசங்கம். பாக்கியவான்கள் பாக்கியவான்கள். அந்த ஞானம் பேசுச்சு, அந்த ஞானம் வெளிப்படுத்துச்சு. அது அவர் ராஜ்யம். அதுதான் முழுசாக நீங்கள் பார்க்கலாம். பரலோக ராஜ்யம் அவருடைய இதும்பாரு. ஞானம் பேசுச்சு. நீ அந்த ஞானத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவீங்க. அதிலே நீதிமொழியில் அடுத்த வசனம் சொல்லுது, அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும்பொன்னிலும் உத்தமமானது. அதிலே அடுத்த வசனம், முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேறப்பெற்றது. இயேசு கிறிஸ்து. நீ இச்சிக்கத்தக்க ஒன்றும் இந்த உலகத்தில் நீ எதெல்லாம் ஆசைப்படுறியோ அது எல்லாத்தையும் பார்க்கிலும் இது முக்கியம். ஏன்னா அதுக்குள்ளே ஜீவன் இருக்குது. உலகம் முழுவதும் நீ ஆதாயப்படுத்தினாலும் இந்த ஜீவனை சுதந்திரிக்க நீ விட்டுட்டீன்னு சொன்னால் பிரயோஜனம் என்ன? வாழ்ந்து என்ன செய்ய போகிற? அதான் சொல்கிறாரு. அதிலே அடுத்த வசனம் சொல்லுது, அதன் வலது கையில் தீர்க்க ஆயுசும். இயேசு கிறிஸ்து அது கொடுக்காரு தீர்க்க ஆயுசு, நித்திய ஜீவன். இன்னும் சொல்கிறாரு, அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. அழிந்து போகாத செல்வம். தேவனாலே கனப்படுத்தப்படுவ, பிதாவினாலே. ஹலோ, மனுஷனாலே இல்லை. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். இந்த பூமியில் உன் சரீரத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்ய ஒப்பு கொடுத்தார். இன்னும் சொல்கிறாரு மூணு பதினேழில், அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாதைகளெல்லாம் சமாதானம், தேவனுடைய ராஜ்யம். இன்னும் சொல்கிறார் பதினெட்டில், அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், பசியே வராதுப்பா. இன்னும் சொல்கிறாரு, அதை பற்றி கொள்ளுகிற எவனும் பாக்கியவான். எட்டு பதினொன்றில் நீதிமொழியில், முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது. நீ தேடுகிற முத்துக்கள் இருக்கே, எங்கெங்கெல்லாமோ போய் படிக்கிறியே, எங்கெல்லாம் நாடு கடந்து போய் படிச்சுட்டு வாரியப்பா, பட்டம் வாங்குறியே, அது எல்லாத்த பார்க்கிலும் தேவனுடைய ஞானத்தை வேத வசன வார்த்தைகள் வழியாக கண்டுபிடிக்க தெரியணும். இந்த ஞானம் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கப்பட்டாச்சு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இல்லை, தேடினாங்க, உலக ஞானத்தில் இருந்தாங்க. உலக பிரகாரமாக காரியங்களில் அவங்க வழக்கு தீர்க்கிற வைக்கையில் சாலமோன் ஞானத்தில் இருந்தான். ஆனால் அதையெல்லாம் பார்க்கல மேலாய் சாலமோனிலும் பெரியவர் நம்மோடு இருக்கிறாரே. ஞானம் நமக்குள்ளே வரணும். நீதிமொழி எட்டு பதினெட்டில் சொல்கிறாரு, ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. அதில் எட்டு இருபதில் என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கு அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கு அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். நடத்தும்னு சொல்லலை, இயேசு கிறிஸ்து தான் இது. நடத்துகிறேன்.
அவர் வெளிப்படுத்துகிறாரு எப்படின்னு பாருங்கள். மத்தேயு பதினாறு இருபத்தாறில் சொல்கிறாரு, மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால். ஏன்னா வேண்டாததெல்லாம் முத்துக்களா முத்துக்கள்னு நினச்சி தேடி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஐஸ்வர்யவான் மாதிரி தான். எவ்வளவோ செல்வம் பொருள்லாம் சேர்க்கலாம், மேன்மையாக காண்பிக்கப்படலாம். உலகத்தில் தன் ஆசை இச்சைகளையெல்லாம் நிறைவேற்றி அதில் பெரும் பாராட்டிட்டாலேலாம் அதெல்லாம் முத்துக்களாக இல்லை. அதை நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரியாக இருக்கணும். அதைத்தான் சொல்கிறாரு மத்தேயு இருபத்தி ரெண்டு அஞ்சில், அழைக்கப்பட்டவர்களோ. இந்த முத்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் உள்ளே கொண்டு வந்துட்டார். நான் தாரப்பா வாங்கன்னு கூப்பிட்றாரு. ஆனால் அழைக்கப்பட்டவர்களோ அசட்டை பண்ணி அதை தேடாமல் விட்டுட்டு, அதை பிரவேசிக்காமல், அவருடைய ராஜ்யத்தை பிரவேசிக்காமல் விட்டுட்டு, காண பிரியம் இல்லாமல் விட்டுறாங்க. ஒருவன் தன் வயலுக்கும், வயல்னா சரீரம், மாம்சத்தின்படி வாழுறதுக்கு அவன் தன்னை ஒப்பு கொடுத்து வயலுக்கு போயிட்டான். அவர் வேற ஒரு வயலை கொடுக்காரு, ஆவிக்குரிய வயல், வனாந்தரமான பாவ சரீரத்தை நீதி விளைகிற வயல்வெளியாக மாற்றுறாரு. அங்கே நீரோடைகள்லாம் ஓட ஆரம்பிக்குது, எங்கே பார்த்தாலும் ஊற்றுக்கள் கிளம்பி வருது, ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள்லாம் உள்ளே ஓட வைக்க போகிறாரு. அந்த ஞானத்தை தேடலை. என்ன சொல்கிறாரு, ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய், எல்லாம் போயிட்டா வியாபாரத்துக்கு, வேறு எதையோ தேடி அலையிறாங்க உலகத்தில். வந்து பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணுவாங்க, நான் வெளியூர் போகிறேன், அவருடைய சமூகம் எனக்கு முன்னால் போகணும், நான் தேடுறதெல்லாம் கிடைக்கணும். நீ என்ன தேடணும், இதை தேடணும் முதல்ல. அதைத்தான் சொல்கிறாரு சங்கீதத்தில் முப்பத்தொம்போது ஆறில், வேஷமாகவே மனுஷன் திரிகிறான். நல்லா வேஷம் போடுறாங்க எல்லாரும் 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 சபையில் இருக்கிற சபை விசுவாசிகளும் ஊழியக்காரங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன், யாரையும் குற்றப்படுத்தலை. இயேசு கிறிஸ்து போதித்த போதனையை போதிங்க. பழைய ஏற்பாட்டு கருத்து கதையை பேசிக்கிட்டே நேரத்தையும் காலத்தையும் போக்கிக்கிட்டு இருக்காங்க. விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான். தான் சேர்க்கிற ஆசையை யார் வாரிக்கொள்வார்கள் என்று அவனுக்கு தெரியாது. ஆனால் தேவனுடைய ராஜ்யமாகிய இந்த முத்தை கண்டுபிடிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து இதை யாரும் பறிக்க முடியாது. பரலோகத்தில் இருக்கும் அது, களஞ்சியத்தில் நீ சேர்த்து வச்சிருப்ப. அங்கே பூச்சியும் துருவம் அழிக்காது, கல்லை த அங்கே திருட முடியாது. சங்கீதம் முப்பத்தொம்போது ஏழில், இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை. இதை ஒரு மனுஷன் சொல்ல தெரியணும். இன்னும் ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சில், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. உலகத்தில் முத்துக்களை தேடிட்டு அலையிறாங்க. உன் பார்வைக்கு ஒரு முத்தா தெரியும், மற்றவனுக்கு அதை அரோசிச்சிருவான், இது எனக்கு வேண்டாம். டாக்டராக இருக்கிறவன் போய் கொத்தனார் வேலைக்கு வரமாட்டான், கொத்தனார் வேலை பார்க்குறவன் டாக்டர் வேலைக்கு போக மாட்டான். அதெல்லாம் அவங்களுக்கு முத்தாக தெரியும். ஆனால் பூமியில் நீ தேட வேண்டிய முத்து தேவனுடைய ராஜ்யம். அதான் சொல்கிறார் மத்தேயு ஆறு இருபத்தி நாலில், ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய உங்கள் ஒருவனாலையும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாதுப்பா. உங்களை எதுக்கு அழைத்தார்? உலக தோற்றத்துக்கு முன்னமே உங்களை அழைத்து தெரிந்து வச்சிருக்கிறாரே, எதுக்கு? நல்ல முத்தை தேடுகிற வியாபாரியாக மாறு. நல்ல முத்தாகிய இந்த தேவனுடைய ராஜ்யத்தை கண்டுபிடிக்க தெரியணும். இன்னும் சொல்கிறாரு ரோமர் பதினாலு பதினேழில், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிற சந்தோஷமாய் இருக்கிறதுன்னு சொன்னார். ஞானம் அடைஞ்சாதான் இதை சரியாக கண்டுபிடிக்க முடியும். அறிவும் புத்தியும் வரும். எதை விடணும் எதை சேர்க்கணும், தேவனை அறிகிற அறிவில் வளர ஆரம்பிப்பீங்க. ஆனால் உலக அறிவில் இருப்பீங்க. ஒன்று யோவான் அஞ்சு நாளில் சொல்கிறாரு, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நீ மறுபடி பிறந்துட்டீன்னா, யோவான் மூணு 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 அஞ்சு, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்துட்டீன்னா, தேவனால் பிறப்பிக்கப்பட்டவனாய் இருந்தால் என்ன செய்வீங்களா? உலகத்தை ஜெயிக்கும். உலகம்னா என்ன? கண்ணின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையை ஜெயிச்சிருவேன். ஹலோ, அதான் சொல்கிறாரு கலாத்தியர் அஞ்சு இருபத்தி நாலில், கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். உலகம் வேண்டாம். ரோமர் பதிமூணு பதினாலில், துர்ச்செயலுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். இந்த நல்ல முத்தை கண்டுபிடிச்சவன் தரிக்கிறதுக்கு எல்லாத்தையும் விட்டுடுவான். விட்டு விடுதல்னு சொன்னால் அது மேலே இருந்த பற்றுதலை, பழைய வாழ்க்கையில் இருந்த அந்த பற்றுதல்கள் இச்சைகள் எல்லாத்தையும் தூரமாக்கிடுவான். அதனால தான் இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இயேசு வாய் திறந்து சொன்ன வார்த்தை, மனுஷ வாயினால் சொல்லலை, தீர்க்கதரிசி வாயிலாக பேசலை, அவர் இயேசு கிறிஸ்துவே பேசுகிறாரு. பூமிக்கு அனுப்பப்பட்ட இரட்சகர் மீட்பர் சொல்கிறாரு, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். இந்த முத்தை காண மாட்டான், கண்டுபிடிக்க மாட்டான், முடியாது.
என்ன சொல்கிறாரு? என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்கிறாரு. அதிலே மூணு அஞ்சு ஆறில் வாசிச்சிங்கன்னா, உன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அதை நீ வாங்க முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது, பலவந்தம் பண்ண முடியாது, எனக்கு வேணும்னு சொல்லி. இன்னும் சொல்கிறாரு, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பதோ ஆவியாக இருக்கும். ஆவிக்குரியவன் ஆனால் தான் ஆவிக்குரியவைகளை நீ அறிய முடியும். மாம்சத்தில் இருந்துட்டு இதை தேடினா கண்டுபிடிக்க முடியாது. யோவான் ஒன்று பதிமூணில் தெளிவு திட்டமும் தெளிவுமாக சொல்கிறாரு, இவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷ சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இவர்கள் தான் இந்த முத்து, விலையேறப்பட்ட முத்தை கண்டுபிடிக்கிறாங்க. தனக்குண்டானவைகளையெல்லாம் விற்று இதெல்லாம் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தோம் பழைய வாழ்க்கையில், இதெல்லாம் இவனை திருப்தியாக்குனது போல மாயையாக இருந்ததோ அந்த இச்சைகளை எல்லாம் விற்று தூரமாகிட்டான். அது மேலே இந்த பிரியங்களை எல்லாம் விட்டுட்டு இந்த ராஜ்யத்தை தேடுறான். இந்த ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, உலகத்து ஜனங்கள் வாழுகிறது போல அல்ல. உங்களுக்குள்ள நீதியையும் பரிசுத்தத்தையும் சமாதானத்தையும் பரிசுத்த ஆவியினாலேயே வழி நடத்தப்பட்டு, ஆவியில் இல்லை, முற்றிலும் அவருக்குள்ளே வாழ்கிற வாழ்க்கை தான். இதை சரியாக கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே பிரவேசித்து வாங்கி நம்ம பற்றி கொண்டோமே ஆனால் நிச்சயமாய் பாக்கியவான்களாக இருப்போம். பயப்படாதே, கலங்காதே, சிறுமந்தையே பயப்படாதே, உனக்கு இந்த ராஜ்யத்தை கொடுக்க அவர் பிரியமாக இருக்கார். நீ தான் தேடணும்ப்பா, நீ தான் கேட்டுக்கொள்ளணும், ஜெபம் பண்ணணும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, உம்முடைய ராஜ்யம் அப்பா இந்த பூமியிலே வெளியேறப்பட்ட ஒரு முத்து என்பதை காண்கிறோம்ப்பா. அதை தேடி கண்டு கொள்கிறவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்று இம்மட்டும் தேவரீர் நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் வரையிலும் அந்த முத்தை சரியாக தேடாதவர்களாய் இருப்பார்களே ஆனால் தகப்பனே, அந்த பிள்ளையுடைய மனக்கண்களை எல்லாம் இன்னும் விசாலமாய் திறந்து கொடுத்துடலப்பா. உணர்த்தும், அறிய செய்யும், தேடும்படிக்கு அவர்களை அவருடைய இருதயத்தில் இன்னும் அதிகமாய் உம்முடைய வார்த்தை வசனங்களை கொடும். எல்லாவற்றுக்கும் மேலாய் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது மற்றவைகளெல்லாம் சேர்த்து கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். இந்நாள் மட்டும் அவர்கள் இருதயத்தில் இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள் எதுவாக இருந்தாலும் எட்டாலும் நீக்கப்படும்ப்பா. தேவன் நீர் சொன்னீரே, பிசாசுகளை துரத்துங்கள், வியாதிகளை சொஸ்தமாக்குங்கள், அதற்கு பிறகுதான் தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கியுங்கள் சொல்லியிருக்கிறேன். அப்படியே இந்த வேளையிலும் பிள்ளைகளுக்கு இருக்க எல்லா பலவீனங்களையும் உம்முடைய நாமத்தினால் நீக்கப்பட வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் கடந்து வருகிறேன். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.